தமிழகத்தில் உள்ள பல அரசு பள்ளி கட்டிடங்கள் பழமையடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளன. சமீப காலமாகவே அரசு பள்ளிகளின் சுவர்கள், அங்கன்வாடி மையங்களின் மேற்கூரைகள் இடிந்து விழுந்து வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் அம்மைநாயக்கனூரில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான அரசு மேல்நிலைப் பள்ளியின் சமையலறையின் மேற்பூச்சுகள் நேற்று முன்தினம் நள்ளிரவில் பெயர்ந்து விழுந்தது. நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே பள்ளி வளாகத்தில் இடிந்து விழும் நிலையில் உள்ள உயர்மட்ட குடிநீர் தொட்டியை அகற்ற வலியுறுத்தி குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் புறக்கணிப்பு போராட்டத்தில் பெற்றோர் ஈடுபட்டனர். இந்த வரிசையில் தற்போது புதுக்கோட்டை மாவட்டம் மலைக்குடிப்பட்டியில் உள்ள லட்சுமிபுரம் பகுதியில் இயங்கி வரும் அங்கன்வாடி கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஆட்சியர் சில நாட்களுக்கு முன் அங்கன்வாடியில் ஆய்வு மேற்கொண்டிருந்த நிலையில் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்த கட்டிடம் மிகவும் பழுதடைந்த நிலையில் இருந்ததாக அதிகாரிகளுக்கு பலமுறை அந்த பகுதி மக்களும் அலுவலர்களும் மனு கொடுத்தும் அதை சீரமைப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. வழக்கமாக இந்த அங்கன்வாடி மையத்திற்கு காலை ஒன்பது முப்பது மணிக்கு குழந்தைகள் வருவார்கள். இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாக அலுவலர்கள் பெருமூச்சு விட்டனர். அங்கன்வாடி மையத்தை புதுப்பித்து தரவோ அல்லது அங்கன்வாடி மையத்தின் இடத்தை மாற்றவோ அப்பகுதி மக்கள் மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.